இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் சீராக்கின் ஞான நூல் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நீ மன்றாடும் போது மனம் சோர்ந்து போகாதே. ஆண்டவரிடம் உண்மையான விசுவாசத்தோடு நாம் விண்ணப்பிக்கும் ஒவ்வொரு மன்றாட்டுக்கும் அவர் நிச்சயமாக பலன் கொடுப்பார் எனும் நம்பிக்கை எம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். எங்களுடைய ஜெபம் எப்படியாக இருக்கிறதோ ஆண்டவரும் அதற்கேற்றவாறே பதில் கொடுப்பார். எங்களுடைய மன்றாட்டு சில சமயம் கேட்கப்படாமல் நிறைவேறாமல் இருக்க காரணம் நம்பிக்கை இல்லாமல் ஜெபிக்கிறது, ஏனோ தானோ என்று ஜெபம் செய்கிறது. ஆண்டவர்கிட்ட உருக்கமா கேட்கணும் என்று இல்லை. ஆண்டவரே, எனக்கு இதை இதை இப்படி இப்படி இந்த மாதிரி செய்து கொடுத்துருங்க, இந்த காரியத்தை செய்ய போறேன், என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ தெரியாது, வெற்றிகரமா அமைச்சு கொடுத்துருங்க, எப்படியாக சொல்லணுமென்று நாங்கள் ஜெபம் செய்கிறோமே தவிர ஆண்டவர்கிட்ட முழு நம்பிக்கையோடு ஜெபம் செய்கிறதில்ல. கடமைக்கு மன்றாடுவோம். ஆண்டவர் சொல்லுகிறார், எந்த காரியத்தை நீங்க உருக்கமாக என்னட்ட ஜெபம் பண்றீங்களோ அந்த காரியத்துல சோர்ந்து போகாதீங்க. விசுவாசத்தோட என்னட்ட கேளுங்க. உங்களோட நம்பிக்கை தான் எனக்கு முக்கியம். சத்துருவானவன் உங்களுடைய நம்பிக்கையை முறியடிக்க சில காரியங்களை எல்லாம் மேற்கொள்வான். ஆனா எதுக்குமே சோர்ந்து போயிடாதீங்க. விசுவாசமும் நம்பிக்கையும் என்னில வச்சிருக்கிறீங்களா, அதுதான் வெற்றி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதீங்க. எங்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் விசுவாசத்தோடு கேட்டு ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்க. அதே தான் ஆண்டவரும் உருக்கமாக எங்களுக்கு இன்று இந்த வார்த்தையினூடாக இந்த நாள்ல சொல்லுகிறார். ஆமேன்.